சூரபத்மனை வதம் செய்வதற்காக முருகப்பெருமான் அன்னை பராசக்தியிடமிருந்து வேல் வாங்கும் வைபவம் இந்த கந்த சஷ்டியின் ஐந்தாவது நாளில் நடைபெறும். சூரசம்ஹாரம் நடக்கும் அனைத்து முருகன் ஆலயங்களிலும் இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெறும். புகழ்பெற்ற முருகன் கோவில்களில் ஒன்றான சிக்கல் சிங்காரவேலர் கோவிலில் அன்னையிடமிருந்து வேல் வாங்கிய பிறகு முருகப்பெருமானின் விக்கிரகத்தில் வியர்த்து கொட்டும் அதிசயம் நடக்கும் நாள் இன்றுதான். சஷ்டி விரதம் இருப்பவர்கள் வழக்கம் போல் இன்றும் புதிதாக கலசத்திற்கு அல்லது முருகனின் படத்திற்கு புது மலர்கள் சூட்டி மந்திர ஜபம் செய்ய வேண்டும். ஷட்கோண கோலத்தின் மீது இன்று ஐந்து தீபங்கள் ஏற்றி வழிபட வேண்டும். இன்று முருகப்பெருமானுக்கு என்னென்ன பழங்கள் கிடைக்கிறதோ அவற்றை நைவேத்தியமாக வைத்து வழிபடலாம். பழங்கள் ஏதும் கிடைக்கவில்லை என்றால் இரண்டு வாழைப்பழத்தை வைத்து வழிபடலாம். முருகப்பெருமானுக்கு மிகவும் விருப்பமான தேனும் தினை மாவுடன் நாட்டு சர்க்கரை, நெய், தேன் கலந்து உருண்டையாக அல்லது தேன் மட்டும் கலந்து வைத்து வழிபட வேண்டும். பிறகு அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று அங்கிருப்பவர்களுக்கு இதை தானமாக கொடுக்கலாம். இதனால் நமக்கு சகல விதமான சம்பத்துக்கள், செல்வ நலன்களும் வந்து எதிரிகள் தொல்லை நீங்கி பகை அழிந்து வெற்றிகள் சேரும்.